முருகா முருகா அழகா அழகா குமரா குமரா குகனே குகனே.
முருகாசரம் Veedhi Ulaa இணையதள ஆன்மீக பக்தர்கள் அனைவருக்கும் அடியேனின் பணிவான நமஸ்காரத்தை இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, நாம் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு திருப்புகழாக பாராயணம் செய்து கொண்டு வருகிறோம். அந்த வகையிலே இந்த வாரம் திரு ஆமத்தூர் என்ற ஸ்தலத்திலே பாடப்பெற்ற மிக அற்புதமான திருப்புகழ் அடல்வடி வேல்கள் எனத் தொடங்கும் இந்த திருப்புகழிலே அடிகளார் தேவரீரது ஆறு திருமுகங்களையும் பன்னிரு திரு தோள்களையும் வழிபட்டு உய்ய அருள் புரிய வேணுமையா என்று வேண்டுகிறார். காமத்தை ஒழித்தால் அன்றி அந்த இறைவனை நாம் அடைய முடியாது, வணங்க முடியாது. ஆகவே காமத்தை வேரோடு அழித்து குருநாதா உன் புகழ் பாட அருள் புரிய வேணுமையா என்று இங்கே வேண்டுகிறார். வாரீர், நாமும் வேண்டுவோம், வணங்குவோம். வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரகரூஹரா.
அடல்வடி வேல்கள் வாலிகள் அவை விட ஓடல் நேர்படும் அயில் விழியாலும் மாலெனும் மதவேழத்து அளவிய கோடு போல்வினை அளவளவான கூர்முலை அதின் முகம் மூடும் ஆடையின் அழகாலும் துடியிடையாலும் வாலர்கள் துயர்வுற மாயமாய் ஒரு துணிவுடன் ஊடு மாதர்கள் துணையாக தொழுதவர் பாதம் ஓதி உன் வழி வழியான் எனா உயர் துளையலை மாறு போல் உயிர் சூழல்வே நோடவியின் ஊடு வேடர்கள் அறிவையோடாசை பேசியும் அடி தொழுதாடும் ஆண்மையும் உடையோனே. அழகிய தோல் இராருடை அறுமுகவேல் எனாவுனை அறிவுடன் ஓதும் மாதவ பெருவாழ்வே.
விடையெறும் ஈசர் நேசமும் மிக நினைவார்கள் தீவினை உகநெடிதோட மேலனைபவர் மூதூர் விரைதறி தோகை மாதர்கள் விரவுடல் நாடு மாதையில் விரல் மயில் மீது மேவிய பெருமாளே பெருமாளே பெருமாளே. திரு ஆமத்திருரை பெருமாளுக்கு அரஹரோஹரா. முருகாசரணம்.
இந்த உடம்பை கொடுத்ததற்கு பயன் நாம் அவன் புகழை பாடி ஆத்மாவிற்கு நல்வழி காட்ட வேண்டும், உய்வதற்கு வழிவகுக்க வேண்டும். அது அல்லாமல் நாம் காமம் என்ற நோயிலே சிக்குண்டு, அந்த வலையிலே சிக்குண்டு அலைந்து திரிந்து நாம் வாழ்நாளை வீணாக்கி எவ்வாறு நீர் இறைக்கும் பெரிய துளையில் ஒரு துடப்பக்குச்சி அகப்பட்டு எவ்வாறு சுழலுமோ அவ்வாறு அடியேன் துன்பத்தில் இருந்து சுழலுகின்றேன். அவ்வாறு சுழலாமல் குருநாதா உமது திருப்புகழ் பாடி உமது திருவடி பேரருளை தந்து அருள் புரிய வேணுமையா என்று காமத்திலிருந்து விலகினால்தான் நாம் மோட்சத்தை அடைய முடியும். காமம் மிக கொடியது. காமத்தை அகற்றி நமது ஞானத்தை வளர்த்து மோட்சத்தை பெற வேண்டும். இவ்வாறு தெய்வீக நூல்கள் திருப்புகழ் நூல்களை பயின்று நாம் உய்வதற்கு வழி தேட வேண்டும். அந்த வகையிலே இந்த வார இந்த திருப்புகழிலே பிற்பகுதியிலே காட்டினுள் இருந்த வேடர்கள் மகளான வள்ளி நாயகியுடன் அன்பாக பேசி அவளுடைய திருவடிகளை தொழுது விளையாடும் ஆண்மை குணத்தை உடைய தெய்வமே என்று பாடுகின்றார். அடியார்கள் என்றால் அவருக்கு அத்துணை மகிழ்ச்சி. ஆகவே அடியாரோடு அடியாராக சேர்ந்து அவன் புகழ் பாடி அவனுடைய திருவடி பேரருளை பெறுவோம். அழகிய பன்னிரு திரு தோள்களை உடைய ஆறுமுகப் பரம்பொருள் என்று தேவரீரை ஞானத்தால் வழிபடுகின்ற பெரும் தவத்தவர்களுக்கு பெருவாழ்வினை அளிக்கக்கூடிய தெய்வம் இகபர சௌபாக்கியம் அருளும் முருகப்பெருமான். காமத்தை ஒழித்து அவன் திருப்புகழ் பாடி ஆசைகளை ஒழிக்க வேண்டும். ஆசை காமம் ஒழித்து அவன் திருப்புகழை பாடி அவன் திருவடி பேரருளை பெறுவதற்கு அடியாரோடு அடியாராக இருந்து அவன் திருவடி பேரருளை பெறுவதற்கு நாம் வழிவகுப்போம். விடையினை ஊர்ந்து வரும் சிவபெருமானிடத்தில் அன்பு மிகும்படியாக உள்ளத்தில் நினைத்து தொழுபவர்களுடைய தீவினையானது விலகி தூரத்தே போக தன்னை வந்தடைந்து அடியார்கள் தொழுகின்றதும், நறுமணம் நிறைந்த கூந்தலையுடைய பெண்கள் ஆர்வத்துடன் திருநடனம் புரிகின்ற பழமையான திரு ஆமத்தூர் என்றும் திருத்தலத்தில் வீரம் வாய்ந்த மயிலின் மேல் வீற்றிருக்கும் பெருமைமிக்க தெய்வமே வேலாயுத கடவுளே என்றெல்லாம் புகழ்ந்து பாடி உள்ளத்தில் நினைத்து தொழுபவர்களுடைய தீவினையானது துலகி விலகி தூரத்தே போக அருள் புரியும் அந்த தெய்வத்தை இங்கே பாடுகின்றார். பாடி தேவரீரது ஆறு திருமுகங்களையும் பன்னிரு திருத்தோள்களையும் வழிபட்டு உய்ய அருள் புரிய வேணுமையா என்று வேண்டுகிறார். வேண்டுவோம், வணங்குவோம், அருள் புரிவார், ஐயமில்லை. வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரகரூஹரா. முருகா சரணம்.